வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி 2.5 ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்போ நாம் பதிவுக்குள்ளார போகலாம். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியை பொறுத்தமட்டில் சனி பகவான் உங்களுக்கு 9 மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடிய ஒரே ஒற்றை கிரகமாக, ஒரு சிறப்பான நட்பு கிரகமாக சனி பகவான் இருக்கிறார். அப்படிங்கிறதுனாலே பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரர்கள் சனி பகவானை கண்டு பெரிதாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சனி பகவான் இந்த 2025 பெயர்ச்சியின் போது 10வது வீட்டிலிருந்துட்டு 11ஆம் வீட்டிற்கு நுழைகிறார். இந்த பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களில் பயனுள்ளதாக இருக்கும். உயர் அதிகாரிகளுடன் உங்களுக்கு இருந்து வந்த சலசலப்புகள் நீங்கி நல்ல உறவுகள் ஏற்படும். பொதுவாகவே நம்மை விட சக்திமிக்க நபர்களோடு, நம்மை விட உயர்ந்த நபர்களோடு அது இருக்கக்கூடிய அந்த உறவுகள் சாதகமாக மாறிவிடும். 11 அப்படிங்கிறது நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். வெற்றி அப்படிங்கிறது அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்ற மாதிரி, 11ஆம் இடமே அதுக்கும் மேலே இன்னும் கொஞ்சம் அப்படின்னு சொல்றது தான். அப்ப 11இல் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய அந்த ராசியிலிருந்து 5ஆம் வீடு, 8ஆம் வீடு இவைகளையும் பார்வையிடுகிறார். உங்களுடைய அந்த ரிஷபத்தையும் பார்வையிடுகிறார். அப்ப அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கும். 11ஆம் வீட்டின் சனி பெயர்ச்சி சாதகமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லும்போது அதுக்குள்ளார எல்லாமே வந்துருச்சுன்னு வைங்களேன். இருந்தாலும் ஏதாவது ஒரு சில இக்கட்டுகள் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் கல்வியிலே சில இடையூறுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. கல்வியிலே இடையூறுகள். இந்த இடையூறுகள் எல்லாமே அந்த சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஜூலையிலிருந்து நவம்பர் வரைக்கும் ஒவ்வொரு வருஷம் இப்போ அடுத்த வர்ற ஜூலையிலிருந்து நவம்பர் வரைக்கும் சரி, 2026ம் சரி, இந்த மாதங்களுக்கு இடையிலே இந்த சூழ்நிலைகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். இப்போ வந்து 11 இருக்குங்கிறதுனால சமாளிச்சிடலாம், தேர்வெல்லாம் எளிமையாக இருக்கும். ஆனால் ஜூலை நவம்பரில் ஒரு தேர்வு நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் சங்கடமாக உணர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். குழந்தைகள் பற்றி உங்களுக்கு, நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் உங்களுக்கோ அது நமது குழந்தைகள் பற்றி ஒரு சில சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும் அந்த படிப்பு விஷயத்தில். இருந்தாலும் அதுக்கும் மேலே அப்படிங்கிற இடமான 11இல் அமர்ந்திருப்பதனாலே பெரிய சிக்கல்கள் எதுவும் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. அந்த வக்ர காலத்திற்கு பிந்தைய காலம் மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருப்பங்களெல்லாம் நிறைவேறும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடைய அனுசரணை நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வியாபாரத்திலே நல்ல வெற்றியை பெறலாம். வியாபாரத்தின் வெற்றி லாபம் அடைவது தானே. மற்றபடி நீண்ட பயணங்கள் மூலம் நாம் நினைச்ச பல்வேறு விஷயங்களை சாதித்து கொள்ளலாம். எல்லாம் பிஸ்னஸ் நல்லா தான் நீங்கள் போயிட்டு இருந்துச்சு, ஆனால் அந்த பணப்பற்றாக்குறையை சமாளிக்க முடியல அப்படின்ட்டு இப்போ ஒரு 3 ஆண்டுகளாக கவலைப்பட்டு கொண்டிருந்த நீங்கள் அந்த பணப்பற்றாக்குறையை நீக்கி பணத்தினால் தடைப்பட்ட அந்த வேலைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நிச்சயமாக தடைப்பட்ட அனைத்து செயல்களும் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது மிக ஒரு உன்னதமான ஒரு பலன். அப்போ பணத்தை பற்றி ரிஷப ராசிக்காரர்கள் கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. இந்த அளவிலே இன்னும் நமது அந்த உயர்வை அதிகரித்துக் கொள்வதற்காக, மேலும் அந்த பலன்கள் தடையில்லாமல் செல்வதற்கு நாம் நமது வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு யுக்தியை கையாள வேண்டுமா அப்படிங்கிற விஷயத்தை டாரட் ஆருடம் மூலயமாக பார்க்கலாம். அந்த டாரட் ஆருடத்திலே உங்களுக்கான வெற்றிக்கான யுக்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த பகுதிக்கு உள்ளே நுழையலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கான டாரட் ஆரூட பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 7 கத்திகள். 7 கத்திகள் என்பது பொதுவாக இந்த ஆரூடத்தினுடைய பலனை நீங்கள் வாழ்க்கையில கொஞ்சம் அப்ளை பண்ணால் போதுங்க, உங்களுடைய அந்த லாபகரமான வாழ்க்கையில இருந்து மிகப்பெரிய நன்மைகளை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த 7 கத்திகள் என்பது ஒரு விழிப்புணர்வு மிக்க ஒரு கார்டாகும். சாதாரணமான முயற்சி, விழிப்புணர்வு இருக்கும், சாதாரணமான முயற்சி, கிடைத்ததை எடுத்துக்கொள்ளுதல், அப்படிங்கிற மாதிரி போகும். பொதுவாக முழு வெற்றி அடையாமை அப்படிங்கிறது இதற்கான பலன். 11இல் சனி இருந்து ஒரு திசாபுத்தி நடக்கிறது அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய சக்சஸ் எல்லாம் சொல்லுவோம். ஆனால் கோச்சாரத்தில் அப்படி வரும்போது சொந்த ஜாதகங்களோ பிற கிரகங்கள், கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய பிற கிரகங்கள் மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த போதிய பலன்கள் அடைய முடியாமல் போகும் இல்லையா, அதை இது காட்டுது. சனி பகவான் முழுமையாக நன்மையை கொடுத்தாலும் கூட பிற கிரகங்களுடைய நிலை காரணமாக முழு வெற்றி அடையாமை அப்படிங்கிற அந்த பலனை இந்த கார்டு உணர்த்துகிறது. இப்போ நாம வேறு பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் காட்டுது. இப்போ உதாரணமாக ஒரு சொந்த தொழில் செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது வர்ற லாபத்தையெல்லாம் அப்படியே நம்ம சுருட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஒருவர், ஒரு ரிஷபராசிக்காரர்கள் உள்வாங்கி கொண்டாரானால் அவருக்கு பல சிக்கல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத காட்டும். இப்போ இந்த படம் உணர்த்தக்கூடிய அந்த விஷயங்கள் பார்த்தோம்னா, அந்த படத்திலே ஒரு மனிதன் 5 கத்திகளை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறான். சிரித்த முகத்துடன் இருக்கிறதுனால அவன் பதட்டமாக எல்லாம் ஓடி போகல, அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கான். அங்கே இன்னும் 2 கத்தி இருக்குது, அது எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு போட்டு என்னால் இவ்வளோதான் தூக்க முடியுது போயிடலாம் அப்படின்ட்டு போகிறான். பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கோட்டை கொத்தளங்கள்லாம் இருக்குது. அங்கே ஒரு சில மனிதர்கள் பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், போர் பயிற்சி ஒத்திகை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயத்திலிருந்தே நம்ம நிறைய ஆதாயம் அடைந்து எடுத்து நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு ஒரு வஞ்சகமாக இருக்கக்கூடிய மனிதனாகவும் இவர் அறியப்படுகிறார். அப்போ இதனால் நமக்கு ஒரு சிக்கல், இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா எதன் மூலியமாக வரும் அப்படிங்கிறது தான் அந்த கார்டு எடுக்கப்பட்ட நோக்கம். ஒரு வரி செலுத்தக்கூடிய ஒரு நபராக இருந்தால் நீங்கள் செலுத்த வேண்டிய வரியை செலுத்துங்கள். நீங்கள் ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த 2.5 ஆண்டு காலங்கள் கண்டிப்பாக அவருக்கு ஒரு மரியாதையை தாருங்கள். வணங்கத்தக்க நபர்களை சந்திக்கும் போது வணக்கத்தை தெரிவியுங்கள். அப்ப பிறர் சேமிப்பை அபகரித்தல், சமுதாய வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அது சிக்கலை கொண்டு வந்து சேர்த்துவிடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கார்டு நீங்கள் மாட்டிக்குவீங்க, பிரச்சனை வந்துடும், சங்கடம் அப்படிங்கிறதுக்கான கார்டு கிடையாது. இன்னும் நாம் அதுக்கடுத்து சனி பகவான் நீதிகாரகன் சொன்னோம் இல்லையா, 11இல் சனி இருக்கும் பொழுது நாம் ஏதாவது ஒரு தவறு செய்தால் அடுத்தது ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. அடுத்த 7.5 ஆண்டுகளில் பின்னி பெடல் எடுத்துருவார்.
அதனால தான் இந்த நீங்கள் என்ன பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, நம்ம நல்லா இருக்கோங்கிற காரணத்துக்காக ஒரு சில வேண்டாத ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அந்த வாய்ப்புகளை தவிர்த்து விடுங்கள், ஒதுக்கி விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு உயர்ந்த நிலைக்கு போகும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகமில்லை நண்பர்களே. ரிஷபராசி நண்பர்கள் நீண்ட நெடிய இடைவேளைக்கு பின் மிக சிறந்த ஒரு பலனை அடைவதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.